12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள், பயிற்சி 1.7 வினாயன் 1 சப்டிவிஷன் 1. இதில் சமப்படித்தான நேரிய சமன்பாட்டு தொகுப்பை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. அணி வடிவில் எழுத 3 2 7 4 -3 -2 5 9 23. மாறிகள் என்னென்ன இருக்குன்னா x y z equal to ஆர்ஹெச்எஸ்ல இருக்கிறது மூன்று உறுப்புகளுமே 0. என்ன வடிவத்தில் இருக்குது? AX equal to 0. AX equal to பின்னு தானே கேள்விப்பட்டிருப்போம். இங்கே AX is equal to 0, பிங்கிற அணி 0வாக இருக்குது. அடுத்தது விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ பார் பின்னு வரும். இந்த இடத்துல 0ன்னு எடுத்துக்கோம். ஈக்குவல் டு ஏ எடுத்து எழுதிக்கிறோம். 3 2 7 4 -3 -2, மூணாவது வரிசையில் 5 9 23, இது எல்லாமே 0. ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட இருக்கிற உறுப்பு எல்லாமே 0. மூலை விட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மூன்று உறுப்புகளும் 0 ஆகணும். R1ங்கிறது அப்படியே இருக்கட்டும். 3 2 7 0 அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது R2. R2 அப்படிங்கிறது இங்கே 4 இங்கே 3. இதை மூணாலையும், எதை R2வை மூணாலையும் R1 நாலாலையும் பெருக்கணும்னா ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் வரும். மூணால் பெருக்குனா 12, நாலால் பெருக்குனா 12, கழிச்சோம்னா 0 ஆகிடும். R2 3 R2. R2ங்கிறத இப்போ நம்ம மூணால் பெருக்க போகிறோம். மூணால் பெருக்கணும்னா 3 × 4 12, 3 × -3 -9, 3 × -2 -6, 3 × 0 0. அப்புறம் 4 R1, R1 நாலால் பெருக்கிறோம். 4 × 3 12, 4 × 2 8, 4 × 7 28, 4 0 0. கழிக்கும்போது கீழே இருக்கிறது குறி மாறும். 12 - 12 0, -9 -8 -17, -6 -28 -34 equal to 0. இதை எடுத்து இங்கே எழுதிக்கிறோம்.
அடுத்தது R3. R3ங்கிறது 5 3. R3யை 3ஆல் பெருக்கிறோம். 3 R3 minus 5 R1. அப்போ தான் நமக்கு இந்த இடத்துல சைபர் வரும். 3 R3, R3 3ஆல் பெருக்கணும்னா மூவஞ்சு 15, மூவொம்போது 27, 3 23 69, 3 சைபர் சைபர். R1 5ஆல் பெருக்கிறோம். ஐ மூணு 15, ஐ ரெண்டு 10, ஐ ஏழு 35, 5 சைபர் சைபர். கழிக்கும்போது கீழே இருக்கிறது குறி மாறும். Minus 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 minus. 15 minus 15 சைபர், 27இல் 10 போயிடுச்சுன்னா 17, 69இல் 35 கழிச்சோம்னா மீதி 34, 0 மைனஸ் 0 0. இதை எடுத்து இங்கே எழுதிடுறோம். 0 17 34 சைபர். முதல் வருஷம் அப்படியே இருக்கட்டும். 3 2 7 சைபர். ரெண்டாவது வருஷம் அப்படியே இருக்கட்டும். R3 அப்படிங்கிறத R3ஐயும் R2ஐயும் கூட்டுனாலே போதும், நமக்கு தேவையான விடை கிடைச்சிரும். 0 + 0 0, 17 மைனஸ் 17 0, 34 மைனஸ் 34 0, இதுவும் 0. ஒரு வருஷம் ஃபுல்லாக 0 வந்துடுது, ஒரு நிறை 0வாக போயிடுது. அப்போ பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 2 தான். அதாவது ஏயோட தரம் 2, விரிவுபடுத்தப்பட்ட அணி A/0 இதனுடைய தரமும் 2. ஏயின் தரம் ஈக்குவல் டு விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ பார் ஜீரோவின் தரம் ஈக்குவல் டு 2. இந்த 2ங்கிறது லெஸ் தென் 3. எக்ஸ் ஒய் இசட்னு 3 அன்னோன் வேரியபிள் கொடுத்துருக்காங்களே, அந்த 3ஐ விட குறைவாக இருக்குது. முதல்ல இதனை பின்னோக்கி பிரதியிடல் முறையில் சால்வ் பண்ண போகிறோம். முதல் வரிசை எல்லாமே சைபராக இருக்குது. அதனால் இசட் ஈக்குவல் டு டீன்னு எடுத்துப்போம். இசட் ஈக்குவல் டு டி. இந்த சமன்பாட்டை எடுத்துப்போம். எக்ஸ் உறுப்பு இல்லை, மீதி இருக்கிறது என்ன? மைனஸ் 17 ஒய் மைனஸ் 34 Z equal to 0. Minus 17 Y equal to minus 34 Z அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 34 இசட். மைனஸ் 17 ஒய் ஈக்குவல் டு 34 இசட்டுக்கு பதிலாக டி. நமக்கு தேவை ஒய். ஒய் ஈக்குவல் டு 34 by minus 17 into D. அதாவது 34க்கும் 17க்கும் அடித்தோம்னா ஒரு 17 17, ரெண்டு 17 34, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 2 டி. இது எதோட மதிப்புனா ஒய்யோட மதிப்பு.
அடுத்தது இந்த சமன்பாட்டை எடுத்துக்கிறோம். 3x 2y 7z. 3x 2y, ஒய்க்கு பதிலாக மைனஸ் 2t plus 7z, 7 இசட்டுக்கு பதிலாக t equal to 0. 3x minus 4t plus 7t equal to 0. 3x plus 3t equal to 0. 7டியில் 4t போயிடுச்சுன்னா 3t. 3x equal to minus 3t. 3 3 cancel ஆகிடும். X is equal to minus t. தீர்வுகள்: x is equal to minus t, y is equal to minus 2t, z is equal to t. அவ்வளோதான். 12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.7 வினாயன் 1ல் சப்டிவிஷன் 2. இதில் 3 சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அதை முதல்ல அணி வடிவத்தில் எழுதுகிறோம். 2 3 -1 1 -1 -2 3 1 3. இதில் இருக்கக்கூடிய மாறிகள் எக்ஸு ஒய் இசட். ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற 3 உறுப்புகளுமே என்னென்னா சைபர் தான் இருக்குது. இது என்ன வடிவத்தில் இருக்குன்னா ஏஎக்ஸ் ஈக்குவல் டு 0 அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. அடுத்தது விரிவுபடுத்தப்பட்ட அணி A bar 0 equal to A, ஏங்கிற அணியை அப்படியே எழுதிடுவோம். அடுத்தது 0ங்கிறதுக்கு பதிலாக 3 0 இருக்கு இல்லையா, ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட, அதை எடுத்து எழுதிடுறோம். 1 -1 -2 சைபர். ரெண்டாவது நிறையா முதல் நிறைய எழுதிக்கிறோம். அதாவது R1 R2 ரெண்டுத்தையும் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம், பரிமாற்றம் பண்ணிக்கிறோம். R3ங்கிறது அப்படியே இருக்குது. R1 அப்படியே இருக்கட்டும். R2வை R2லேருந்து 2 தடவை R1, R1ல் 1 தானே இருக்குது, இதை ரெண்டால் பெருக்குனா 2ன்னு வந்துடும். அப்போ 2 - 2 ஈஸியாக 0 வந்துடும். R2 அப்படிங்கிறது 2 3 -1 சைபர்.
2 R1, R1 ரெண்டால் பெருக்கணும்னா 2 மைனஸ் 2, ரெண்டால் பெருக்குனா 4 0. கழிக்கும்போது கீழே இருக்கிறது குறி மாறும். Minus plus plus minus. 2 minus 2 0, 3 plus 2 5, 4ல் 1 போயிடுச்சுன்னா 3 சைபர். இதை இங்கே எழுதிடுவோம், 0 5 3 சைபர். அடுத்தது R3. R3யில் R3 minus 3 தடவை R1. ஏன் 3ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா இங்கே 3 இருக்குது. R1ல் 3 வரணும்னா 3ஆல் பெருக்கணும்னா 3 வந்துடும். 3 மைனஸ் 3 0 ஆகிடும். R3ங்கிறது 3 1 3 சைபர். R1 3ஆல் பெருக்கணும்னா 3 மைனஸ் 3 மைனஸ் 6 சைபர். கழிக்கும்போது கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். 3 மைனஸ் 3 0, 3 1 4, 6 3 9 சைபர். 0 4 9 சைபரை இங்கே எழுதிடுறோம். அடுத்தது முதல் நிறை அப்படியே இருக்கட்டும், ரெண்டாவது நிறையும் அப்படியே இருக்கட்டும். R3 அப்படிங்கிறதுல இந்த இடம் சைபர் வரணும். இங்கே சைபர் வரணும்னா இந்த இடத்த வந்து 5ஆலையும் இந்த இடத்த 4ஆலையும் பெருக்கணும். எதை? R3 அப்படிங்கிறது இந்த இடம். R3 எதால் பெருக்கணும்னா 5ஆல் பெருக்கணும். 5 R3 minus 4 R2. இதை 5ஆல் பெருக்கிறோம், இதை 4ஆல் பெருக்கிறோம். முதல்ல R3யை 5ஆல் பெருக்கிறோம். 5ஆல் பெருக்கும்போது சைபர் ஐநான்கு 20, ஐம்பது 45 சைபர். அடுத்தது R2வை 4ஆல் பெருக்கிறோம். 0 4 5 20, 4 3 12 சைபர். கழிக்கும்போது கீழே இருக்கிற உறுப்புக்கு குறி மாறும். Minus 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 0, 20 minus 20 0, 45ல் 12 போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிறது 33. இந்த இடத்துல சைபர். இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடுவோம். 0 0 33 0. முதன்மை மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் 0 ஆயிடுச்சு. இதுதான் நமக்கு தேவையான வடிவம். ஏயோட தரம் 3, விரிவுபடுத்தப்பட்ட அணி அதனுடைய தரம் A by 0, அதனுடைய தரமும் 3, ரெண்டுமே சமம். Rho of A equal to rho of A by 0 equal to 3 equal to கணக்கில் இதுதான் n. இந்த மாதிரி இருந்ததுன்னா இதற்கு ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. அது என்ன அப்படின்னா x is equal to y is equal to z is equal to 0. ஏன்னா இதில் சமன்பாடு நமக்கு ஒழுங்கற்ற வடிவத்தில் இருக்குது. எல்லாமே 0 0ன்னு வருது. 33 z equal to 0, 33 z equal to 0னா z equal to என்ன வரும்?
ஜீரோன்னு வரும். இதில் வந்து 5y plus 3z equal to 0. இசட்டோட மதிப்பு ஜீரோங்கிறதுனால 5y equal to 0. அப்போ ஒய் ஈக்குவல் டு அதுவும் 0. Y 0 Z 0. அதை எடுத்து இதில் பிரதியிட்டோம்னா x minus 0 minus 0 equal to 0. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன தான் வரும்னா 0 தான் வரும். அவ்வளோதான்.